பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி இந்த திட்டத்தின் கீழே நிதி உதவி வாங்கிட்டு இருக்க விவசாயிகளுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு முழுக்க முழுக்க விவசாயிகளுக்குன்னே கொடுக்கப்படுற ஒரு நிதி உதவி திட்டம் தான். இந்த திட்டத்தின் அடிப்படையில் எலிஜிபிளான விவசாயிகள் எல்லாமே தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் அப்படின்னு நிதி உதவி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த உதவியை 3 தவணைகளாக பிரித்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த திட்டம் அப்படிங்கிறது கடந்த 6 வருஷமாவே செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அதன்படி நம்ம பார்க்கும்போது இது வரைக்கும் 17 தவணைகள் கொடுத்து முடிச்சிருக்காங்க. அந்த 18வது தவணை எப்போ கிடைக்கும் அப்படின்னு நிறைய விவசாயிகள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக தான் இந்த நிதி உதவி, அதாவது 18வது நிலுவைத் தொகை அப்படிங்கிறது வர அக்டோபர் 5ஆம் தேதி வெளியிடுவோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த PM Kisan Samman Nidhi அப்படிங்கிறது கடந்த மே மாசம் நரேந்திர மோடி அவர்களோட ஆட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா அவங்க போட்ட முதல் கையெழுத்துல 17வது தொகையை நாங்க வந்து விடுவிப்போம், அந்த விவசாயிகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கறதா முதல் கையெழுத்தாவும் இருந்தது. அதன்படி 17வது நிலுவைத் தொகை கடந்த ஜூன் மாதம் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்த 18வது தொகை எப்போ கிடைக்கும் அப்படின்னு விவசாயிகள்லாம் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பதிலளிக்கிற விதமாக தான் இந்த ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஆனா எல்லா விவசாயிகளுக்கும் இது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, என்னதான் அவங்க இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிச்சு 17 தவணைகளும் நிதி வாங்கியிருந்தாலும் கூட 18வது தவணை அவங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்கு. அதை அவங்க கரெக்டாக ரெக்டிஃபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த உதவித்தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று, அவங்க இந்த அக்கௌண்ட் கூட அவங்களோட ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருந்திருக்கணும். லிங்க் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நிலுவைத் தொகை கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி இகேஒய்சியை சரி பார்த்துருக்கணும். இகேஒய்சியை சரி பார்க்கல அப்படின்னா கடந்த 17வது தவணை வந்தப்பவே நிறைய பேருக்கு இந்த தொகை கிடைக்காம இருந்தது. அதுக்கு காரணமா இகேஒய்சி அவங்க சரி பார்க்கல அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இப்பவும் அவங்க அதை வந்து பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா இந்த 18வது தொகையும் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி அவங்களோட நிலம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு, எந்த நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து அதோட இணைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலம் குறித்த தகவலையும் அவங்க அட்டாச் பண்ணலைன்னா இந்த தொகை அவங்களுக்கு வராம ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்களோட ஆதார் கார்டை இணைக்கிறது, இகேஒய்சியை சரி பார்க்கறது, அவங்களோட நிலம் சார்ந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இணைக்கிறது, இந்த மூணுத்தையும் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த 18வது தொகை எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமல் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஒரு PM Kisan நிதி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மூணுமே பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அக்டோபர் 5ஆம் தேதி இந்த தொகை உங்களுக்கு வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த இகேஒய்சியை நீங்கள் சரி பார்க்கறதுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிற இ-சேவை மையத்துக்கு போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களோட கேஒய்சி எல்லாமே சரி பார்த்து கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் உங்களோட அந்த கிசான் கார்டும் மற்ற டாக்குமெண்ட்ஸ், உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் மாதிரியான முக்கியமான டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற இ-சேவை மையத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இந்த PM Kisan திட்டத்தின் கீழே நிதி உதவி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஒருவேளை இது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அக்டோபர் 5ஆம் தேதி உங்களுக்கு இதுக்கான தொகை வருதா, உங்களுக்கு கிரெடிட் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்க, மாதம் மாதம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.